வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை டவுன் திருவேங்கடநாதபுரம் அருகில் உள்ள சங்காணி கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ சிவனணைந்த பெருமாள், ஸ்ரீ பேச்சியம்மன், ஸ்ரீ சங்கிலி பூதத்தார், ஸ்ரீ தளவாய் மாடன், ஸ்ரீ பண்டிமாடன், ஸ்ரீ மாசாணி சுடலை மாடன் சுவாமி திருக்கோவில் வருஷாபிஷேகம் மற்றும் கொடை விழா இருபத்தெட்டு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் முப்பது எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை வெகு சிறப்பாக நடைபெற்றது. இருபத்தெட்டு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று வருஷாபிஷேக விழா நடைபெற்றது. இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று மாலை ஐந்து மணிக்கு தாமிரபரணி ஆற்றிலிருந்து தீர்த்தம் எடுத்து வருதல், இரவு ஏழு மணிக்கு சுவாமிக்கு கிரகமேற்றுதல், இரவு பன்னிரண்டு மணிக்கு சாஸ்தா பிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. முப்பது எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று காலை ஐந்து மணிக்கு சிவனணைந்த பெருமாளுக்கு பொங்கலிட்டு கிடாவெட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. காலை எட்டு மணிக்கு பால்குடம் எடுத்து வருதல், காலை பதினொன்று மணிக்கு பால் அபிஷேகம், மதியம் பன்னிரண்டு மணிக்கு மதிய கொடை சிறப்பு பூஜை நடைபெற்றது. இரவு ஏழு மணிக்கு சுவாமிக்கு சிறப்பு அலங்கார பூஜை, இரவு பன்னிரண்டு மணிக்கு சுவாமிக்கு சாம கொடை படைப்பு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை சங்காணி விழா கமிட்டியார், வரிதாரர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தார்கள்.
ஈட்டி போலே நிலவ உங்கள் ஈஸ்வரியாள்.
என்று கண்டுவிட்டார். உடனே பிரம்மா இருந்தார். உடனே பிரம்மா பார்வைக்கு கோழி தங்க வேண்டுமா, துணைக்கு தங்க வேண்டுமா, மண்ணு தங்க வேண்டுமா, பாக்கியம் வேண்டுமா? உடனடியாக அவர் தோழிப்படி உத்தமன் கொடுக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார். அந்த பெருமாள் பார்த்து காவலர் பிரம்மா அது என்ன சிவன் தெரியுமா?
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.